வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம ஹீலிங்னா என்னது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதமும் நம்ம இலவசமாக ஃப்ரீ ஹீலிங் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஹீலிங் கேம்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் அது மூலியமாக, அதாவது உங்களோட ப்ராப்ளம், ஃபிசிக்கல் ப்ராப்ளமாக இருக்கலாம், மனசுக்குள்ள ப்ராப்ளமாக இருக்கலாம், பொருளாதார ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை செய்வினை அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம், அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி அதற்கான ஹீலிங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். முதல்ல ஹீலிங்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஹீலிங்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் குணப்படுத்துதல்னு அர்த்தம். குணப்படுத்துதல் எதெல்லாம் குணப்படுத்த முடியும், நம்ம எதெல்லாம் சரியில்லையோ அதெல்லாம் சரி குணப்படுத்த முடியும். நமக்கு எதெல்லாம் சரியில்லைன்னு பார்த்தா உடல் நலம். ஆமாங்க, உடல் நல்லா தாங்க இருக்குது, ஆனால் உட்காந்தே எந்திரிக்க முடியல, நின்னா உட்கார முடியல, படுத்தா தலை சுற்றுது, ஒரு மாதிரி இருக்குது. ஸோ உடம்பு ஒரு மாதிரி பண்ணுது. அப்போ உடல் நலம். அடுத்தது மனசு. மனசை பற்றி ஏங்க கேட்குறீங்க? மனசை அது போட்டு படுத்தி எடுக்குது பாருங்கள், நம்மளை என்ன தான் பண்ணுதுன்னு தெரில. நான் ஒன்று சொன்னால் அது ஒன்று கேட்குது, அது ஒன்று சொன்னால் நான் ஒன்று செய்கிறேன். இந்த மாதிரி தப்பு தப்பாக இல்லை தேவையில்லாத விஷயங்கள் அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்குது. ஆர் நெகட்டிவ் ப்ராசஸில் எப்பயுமே இருக்குது. இந்த மாதிரி மனசு நிம்மதியாக இருக்கேன்னு கேட்டால் நிம்மதின்ற வார்த்தையை கேட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க இப்போலாம் அப்படின்ற மாதிரி மனசு. சரிங்களா? அடுத்தது உறவுகளை பார்த்தா, உறவுகளை வீட்டுக்குள்ளே போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அப்பப்போ சண்டை நடக்குது, பசங்க சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, நம்ம அப்பா அம்மா நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, அப்பா அம்மா சொல்கிறத நம்ம கேட்க மாட்டேன்றோம். உறவுகளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஈகோ ப்ராப்ளம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது உறவுகள் கூட. சரி, பொருளாதாரத்தை பற்றி ஏங்க கேட்குறீங்க? பொருளாதாரம் தேவையா? பாருங்கள், எல்லாருக்குமே தேவைப்படுது. ஆனால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை கஷ்டமாக தான் இருக்குது. எப்போ தான் ஏதோ ஒரு கடன் வாங்குகிறோம், இல்லை கடன் கொடுக்குறோம், திருப்பி வர மாட்டேங்குது. வாங்கின கடன் திருப்பி கொடுக்க முடியல. அந்த எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் பெருசாக உழைச்சாலும் எந்த அளவுக்கு எனக்கு பெருசாக சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அடுத்தது என்ன பண்ணலான்னு தெரியல. பொருளாதாரம், இந்த மாதிரி பொருளாதாரத்தையும் பல ப்ராப்ளங்கள் இருக்குது. சரி, இறைநிலை கூட ஒரு கனெக்டிவிட்டி, இறைநிலை கூட ஒரு கனெக்டிவிட்டி. அது எப்போங்க? எப்பயுமே நான் தினமும் கோயில் போகிறேன், இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் கோயில் போகிறேன், அப்பப்போ சாமி கும்பிட்றேன், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பக்தியோட 10 நிமிஷம் சாமி கும்பிட்றாங்க, இவ்வளோதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு எங்கெங்கே இறைவன் எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கார். இந்த மாதிரி அப்போ நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவை, நல்லா கவனிச்சுக்கோங்க, உடல் நலம் நிச்சயமாக நல்லா இருக்கணும், மனசு நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும், உறவுகள் ஒரு இணக்கமான உறவுகள், சந்தோஷமான உறவுகள், ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். பொருளாதாரம் நமக்கு தேவையான அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு 500 கோடி வேணும், 1000 கோடி வேணும், 10,000 கோடி வேணும்லாம் இல்லைங்க. நமக்கு இப்போ என்ன தேவையோ அதை வாங்கக்கூடிய அளவுக்கு, அதை அடையக்கூடிய அளவுக்கு, அதை அடைஞ்சதை வாங்கினதை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். சரி, இறைநிலை கூட ஒரு இணக்கம், அது எப்பயுமே தேவைப்படுதுங்க. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு சாமி பக்தியெல்லாம் கிடையாதுங்க, இறைவன் இருக்காரா இல்லைன்னா எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது, ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் ஏதோ ஒரு சக்தி நடத்திக்கிட்டு இருக்குன்னு மட்டும் தெரியும். அப்போ அந்த சக்தி கூட ஒரு இணக்கம். இப்போ நம்ம கோயில் போகிறோம், போகலை, வீட்டில் சாமி கும்பிட்றோம், கும்பல, பிரபஞ்சத்து கூட ஒரு இணக்கம், இயற்கை கூட ஒரு இணக்கம் எப்பயுமே இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இது எல்லாமே நம்ம இருக்கான்னு கேட்டால் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லை, இருக்குது ஆனால் இல்லை, அந்த கதையில் இருக்குதுங்க. இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதுக்கு தேவைப்படுவது தான் ஹீலிங். இதெல்லாமே சரியில்லைங்களா? அப்போ இதெல்லாமே குணப்படுத்தக்கூடியது தான் ஹீலிங். சரிங்களா? சரி, அப்போ எல்லாத்தையும் சரி பண்ண முடியுமா? எஸ், எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அதுவும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இருந்தாலே போதும். நம்ம இருக்கிற இடத்துல நம்ம டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க, ஹீலர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே உங்களுக்கு ஹீலிங் கொடுப்பாங்க. அது எப்படிங்க நான் இருக்கிற இடத்துலேருந்து எனக்கு அவங்க அவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஹீலிங் கொடுத்து எப்படிங்க சரியாகும்? நேராக போய் டாக்டர்கிட்ட மாத்திரை மருந்து சாப்பிட்டாலே சரியாக மாட்டேங்குது. இல்லை சில சமயங்களில் நேராக வந்து பார்த்தா கூட சம்டைம் சரியாக மாட்டேங்குது, சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணாலும். அது எப்படிங்க இருக்கிற இடத்துலேருந்தே அவங்க கொடுப்பாங்க, இருக்கிற இடத்துலேருந்தே நமக்கு ரிசீவ் ஆகும்னு கேட்குறீங்களா? நல்லா பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு உங்கள் ரிலேட்டிவ்க்கு யாருக்கோ ஒருத்தர் கால் பண்ணுறீங்க, அவர் ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மொபைல் ஃபோன் வழியாக எந்த ஒயர் எந்த கனெக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஒரு மொபைல் ஒன்று வாங்குறீங்க, அதில் சிம் கார்டு ஒன்று போடுறீங்க, சிக்னல் கிடைக்குது. உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ரிலேட்டிவ் யாருக்கு நீங்கள் கால் பண்ணி அவர் ஒரு ஃபோன் வச்சுருக்காரு, அவர் ஒரு சிம் கார்டு போட்டு அவர் ஒரு சிக்னல் கிடைக்குது. நீங்கள் ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறீங்க, அவரோட நம்பருக்கு சேவ் பண்ணி வச்சுருக்கிறது கால் பண்ணுறீங்க. கால் பண்ணோன்னு அவருக்கு ரீச் ஆகுது, அவர் கூட நீங்கள் பேசுகிறீங்க, அவர் வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்கார். இது எப்படிங்க நடக்குது? நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே நீங்கள் ஒருத்தர் நம்பருக்கு டயல் பண்ணுவீங்களா, இப்படி காது வச்சு பேசுவீங்களா, இன்னொருத்தர் கேட்பாராம், அவரும் பேசுவாராம். சம்டைம்ஸ் வீடியோ கால்லாம் பேசுகிறோம், ஹாய் ஹலோ how are you எப்படிலாம் இப்படிலாம் பேசுகிறோம், நல்லா இருக்கேன்லாம் கேட்குறோம், சாப்பிட்டேன்னு கேட்குறோம். இப்போ வீடியோ கால்லாம் பேசுகிறோமே, அவர் வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்கார், நான் வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்கேன். இது எப்படிங்க சாத்தியமாக இருக்குது? இது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி இவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும்போது இறைவனால், பிரபஞ்சத்தால், இயற்கையால் படைக்கப்பட்ட டெக்னாலஜி எவ்வளோ பெரிய டெக்னாலஜி. நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லாமே சக்தி தான். இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடியது சக்தி தான். இந்த சக்திக்கு உயிர் சக்தின்னு பேர். இந்த உயிர் சக்தியில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படும் போது, ஆர் லூஸ் கனெக்ஷன் கிடைக்கும் போது, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு லூஸ் கனெக்ஷன் கிடைக்கும் போது, ஆர் உடம்புக்குள்ளே சரியாக இயக்கம் இல்லாத போது, சக்தியோட இயக்கம் சரியில்லாத போது நமக்கு உடம்புலையோ மனசுலையோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுது பாருங்கள். இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு அந்த சக்தியை சரி பண்ணால் சரியாகும். அந்த சக்தியை சரி பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸை சரியான முறையில் கற்றுக்கிட்டு அந்த எப்படி எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது, எப்படி எனர்ஜி இங்கேருந்து அனுப்புறது, அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது. சரிங்களா? அதை கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணும்போது, நம்ம அதை செயல்படுத்தும் போது, வாழ்க்கையில் செயல்முறையாக கொண்டு வரும்போது யாருக்கு வேணாலும் அதை ஹீலிங் கொடுக்க முடியும், அதாவது அந்த சக்தி அனுப்ப முடியும். இந்த ப்ராசஸ் மூலியமாக தான் ஹீலிங் நடக்கிறது. இதுதான் டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு சொல்லுவாங்க. இது டைரெக்டாக வந்தாலும் டைரக்ட் ஹீலிங் இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு 2-3 மாதமாக தொடர்ந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் நடத்திட்டு இருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு ஒரு மாதமும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்று மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, இல்லைனா நாலாவது ஞாயிற்றுக்கிழமை எவ்ரி மந்த் நடக்குது. இந்த மாதம் 24ஆம் தேதி, நவம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஹீலிங் கேம்ப் நடக்க இருக்குது. இந்த ஹீலிங் கேம்புக்கு வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் பேஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஹீலிங் கொடுக்கப்படும். ஏன்னா நிறைய பேர் வரும்போது நம்ம ஹீலர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு 50-60 ஹீலர்ஸ் இருக்காங்க. இந்த பக்கத்தில் நிறைய பேர் வரும்போது இந்த ஹீலர்ஸ்க்கும் கரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஹீலிங் கொடுக்கறது மினிமம் 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். ஏன்னா இவங்க இவங்களோட ப்ராப்ளத்தை சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எனர்ஜி ரிசீவ் இவங்க அனுப்பிச்சு அவங்க எனர்ஜி ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். சம்டைம்ஸ் அரை மணி நேரம் கூட ஆகும். அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு இலவசமாக தரப்படும். நீங்கள் நினைக்கலாம், அது எப்படிங்க அது எனக்கு கிடைக்கும்ன்றது நான் எப்படி ஃபீல் பண்ணுறது, நான் எப்படி உணர்வது, எனக்கு அவங்க ஹீலிங் கொடுத்துருக்காங்க எப்படி தெரியும்னா, அதை நீங்கள் அனுபவத்தில் உணர முடியும். நிச்சயமாக உங்களால் உணர முடியும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரியான ப்ராப்ளத்துக்கு எனக்கு என்ன இஷ்யூ இருந்தால் நான் ஹீலிங் கேட்கலான்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. உடல் நலம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்கள், மனநலம், பொருளாதாரம், உறவுகள் கூட பிரச்சனை, இறைநிலை கூட பிரச்சனை. நிறைய பேர் பாருங்கள், ஹீலிங் நிறைய பேர் கேட்குறாங்க. யாரும் வந்து நான் வந்து கடவுள் சாமி கும்பிட்றாங்க, எனக்கு சரியாக கடவுள் வந்து எனக்கு வரம் கொடுக்க மாட்டேன்னு யாரும் ஹீலிங் கேட்க மாட்டேன்றாங்க. நான் முக்தி அடையணும்னா முக்தி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஹீலிங். எனக்கு பொருளாதாரத்தில் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு உடல் நலத்தில் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான உங்களுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு தாராளமாக நீங்கள் ஹீலிங் கேட்கலாம். ஹீலிங்க்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரையிலும் இந்த ஹீலிங் கேம்ப் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருப்பாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்குது. நீங்கள் 23ஆம் தேதி சாயங்காலத்துக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் அசைன்மெண்ட் எல்லாருக்கும் யார் யார் என்னென்ன ஹீலிங் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும். இதுவரையிலும் எனக்கு ஹீலிங்னா என்ன அனுபவம்லாம் இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த கேம்பில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிக்கும். கலந்துக்கோங்க, வாழ்க்கையை சூப்பராக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.